அன்பான சகோதர சகோதரி, தேவ பிள்ளைகளை, கிறிஸ்துவின் மனவாட்டிகளை, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் குற்ற உணர்வு, இதனை குறித்து ஆவியானவர் வெளிப்படுத்துகிற காரியம் பார்த்திங்கன்னா, லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்தில் பதினெட்டு பத்தொம்போது வசனம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு தகப்பனும் இரண்டு பிள்ளைகளை குறித்தான காரியம். இப்போது இரண்டாவது மகன் வந்துட்டு தன்னுடைய ஆஸ்திகள் எல்லாம் தந்தையிடமிருந்து பிரித்து கொண்டு போயிட்டு உலகபூர்வமான காரியத்தில் முழுமையாக அதை இழந்து விடுகிறான். இழந்து கடைசியில் ஆகாரத்திற்காக அந்த இளைய குமாரன் கஷ்டப்படுகிற வேளையில் அவனுடைய உள்ளான காரியங்கள் என்னவாக இருக்குன்னா, நான் எங்கள் அப்பா இடத்த என் தகப்பனிடத்தில் போயிட்டு நான் வந்து பரலோகத்திற்கும் உமக்கும் தகப்பனாகிய உமக்கும் முன்பாக நான் பாவம் செய்துட்டேன். நான் உன்னுடைய குமாரன் என்று சொல்கிறதுக்கு கூட எனக்கு தகுதி இல்லை. உங்கள் நம்ம ஊழியக்காரங்க வேலைக்காரர்கள் இடத்துல என்னையும் ஒரு கூலியக்காரனாக சேர்த்து கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு நான் அவரோட கேட்பேன்னு சொல்லி புறப்பட்டு தந்தையை காண வருகிறார். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா இங்கு தகப்பனாக நம் தேவனும் நம் பாவத்தில் விழுந்த காரியத்தில் நாம இளைய குமாரனாக எண்ணிக்கொள்ளலாம். இதில் பார்த்தீங்கன்னா இப்பொழுதும் நம்மளுடைய அநேக காரியத்தில் ஞானத்தனங்கள் பெற்ற பின்னாடியும் ஒரு காரியத்தில் நாம் அறிந்தும் ஒரு பாவத்தை செய்து விடுவோம். இது பாவம் என்று தெரியும், அறிந்தும் செய்து விடுவோம். செய்த பின்பாக பார்த்தீங்கன்னா ஒரு கணவனுக்கு விரோதமாக மனைவியோ இல்லை மனைவிக்கு விரோதமாக கணவரோ அதை மறைத்து வைத்திருப்பார்கள். ஆனால் அவருடைய குற்ற உணர்வு இருக்குது. அந்த குற்ற உணர்வு பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் சரி, அதை நமக்குள்ளாக உள்ளாக இருந்த அந்த குற்ற உணர்வு குத்தி கொண்டே இருக்கும் மனசில். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா அதை என்ன செய்யும் என்றால் முழுமையாக ஒவ்வொரு நிமிட பொழுதிலையும் நம்ம அந்த எண்ணங்கள் விரோதமாக நாம் செய்த இந்த காரியங்கள் நமக்கு எதிராக வந்து நிற்கும். அப்பொழுது பார்த்தீங்கன்னா நம்முடைய சிந்தனை எப்பொழுதுமே ரொம்பவும் சந்தோஷமாகவும் சிந்திக்கிற இந்த சிந்தனைகள், ஒருவேளை நாம் செய்த பாவம் அறிந்து கொள்வார்களோ என்ற ஒரு பதட்டமும் நம்மை நல்ல ஒரு சத்தியத்தின் பாதையில், சந்தோஷத்தின் பாதையிலிருந்து நம்மளை விலக்கி ஒரு இந்த சிந்தனை அது பயமாக மாறும். எப்பொழுதும் நாம் செய்த இந்த காரியத்தில் அறிந்து கொள்வார்கள் என்று பயத்தோடு இருக்கும். இது ஒரு குற்ற உணர்வு. இந்த குற்ற உணர்வு என்ன பண்ணோம்னா நம்முடைய சந்தோஷம் போயிடும், நம்முடைய நிம்மதி போயிடும், உறக்கத்தை இழக்க வேண்டியிருக்கும். எல்லாமே ஒரு காரியம் வரும்போது நம்முடைய சந்தோஷமாக மற்றவங்களோட பேசுகிற இந்த காரியம் கூட நாம் வழி விலகி சென்று ஒருவரிடத்திலும் பேசாமல், ஒருவேளை யாராவது என்னிடத்தில் பேசும்போது இதை வாய் தவறி சொல்லி விடுவேனோன்னு சொல்லிட்டு பயந்து இந்த காரியத்தை எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் நம்ம இதிலிருந்து விடுதலை ஆகணும்னு ஒரு எண்ணம் இருக்கும்போது தேவனுக்கு விரோதமான கூட காரியமாகவும் நாம் பாவம் செய்திருந்தாலும் சரி, இந்த குற்ற உணர்வு மட்டும் உங்களிடத்தில் இருக்கக்கூடாதுன்னு தான். அங்கே எப்படி இளையகுமாரன் தான் செய்த காரியத்தை, பாவமான செயலை தந்தையிடத்தில் வந்து அவர் மகன் என்று சொல்வதற்கு நான் தகுதி இல்லை, ஆனாலும் என் தந்தையிடத்தில் அநேக கூலிக்கு வேலை செய்பவர்கள் இருக்கார்கள், அவர்கள் என் ஒருவனாக கூட என் தந்தையினை சேர்த்து கொண்டால் போதும் என்று அவன் எண்ணம் கொண்டு நம்ம மனம் திரும்பி நாம் செய்த காரியத்திற்கு மனம் திரும்பி மீண்டுமாக நம்ம ஆண்டவரிடத்தில் நாம் அதை ஒப்பு கொடுத்தோம் என்றால், ஆண்டவரே அறிந்தேன், இது பாவம் என்று அறிந்தேன், ஆனால் என்னிலிருந்து விடுபட முடியல, என்னை மன்னியும் என்று நாம் எண்ணிக்கொள்ளும் பொழுது நம் மனதில் சஞ்சலப்படுகிற எல்லா காரியத்தையும் தேவன் நோக்கி கொண்டு தான் இருப்பார். நம் பாவத்தின் மீது, நாம் செய்திருந்த காரியத்தின் மீது நம்முடைய சந்தோஷத்தை இழந்து நாம் தவிக்கிற தவிப்பு எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொண்டு தான் இருப்பார். ஏனென்றால் அவருக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. அப்படி இருக்கிற வேளையில் நாம் அந்த காரியத்திற்கு வேண்டி நமக்கு இதிலிருந்து விடுதலை ஆனால் போதும் நம்ம எண்ணுகிற வேளையில் விடுதலையை கொடுக்கக்கூடியவர் அவர் ஒருவர் மட்டும்தான். அவரிடத்தில் நாம் முழுமையாக செய்த காரியத்திற்காக நாம் அறிக்கையிட்டோம் என்றால், அறிக்கையிடுவது மாத்திரமல்ல, அறிக்கையிட்டு என் தேவன் அதை மன்னித்து விட்டாருன்னு நம்ம விசுவாசிக்கும் போது தான் அந்த நொடியிலிருந்தே அது மன்னிக்கப்படும். அதை முழுமையாக நம்ம எப்படி இந்த குற்ற உணர்வு நம்மளை ஆளுகை செய்து கொண்டிருந்தோம், அதே போல் என் தேவனிடத்தில் நான் என்னுடைய காரியத்தை நான் கூறிவிட்டேன், அவர் என்னை மன்னித்து விட்டார்ன்ற அந்த காரியம் நம்மிடத்தில் உறுதியாக இருக்கணும். அதை மீண்டும் சஞ்சலமான விரோதமான காரியம், இந்த குற்ற உணர்வு வராதவாறு அவரிடத்தில் நான் சொல்லிவிட்டேன், அவர் நிறைவேற்றி விட்டார், என் பாவத்தை மன்னித்து விட்டார்னு வரும் பொழுது தான் நம்மளுடைய காரியம் என்னவாக இருக்கும்னா, ஒரு சமாதானம், பழைய சமாதான சந்தோஷ வாழ்க்கையை நம்ம அடைய முடியும். இல்லை என்றால் இந்த குற்ற உணர்வு இது இதோடு நிற்காது. இது பரலோகத்தில் கணக்கு தீர்க்கும் போது நியாய தீர்ப்பு காரியத்திலும் அப்பொழுது இது எழும்பி நிற்கும். இந்த குற்ற உணர்வு அங்கே இருக்கக்கூடிய காரியத்தை தான் இந்த குற்ற உணர்வு குறித்து காரியமாக ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தில் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப தேவன் அருமையாக இதை வார்த்தை வெளிப்படுத்துகிறார் அநேகருடைய இந்த குற்ற உணர்வுக்கு வேண்டி. இங்கே ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் இருபத்தோரா வசனத்தில், பிரியமானவர்களே, நம்முடைய இருதயம் நம்மை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருந்தால் நாம் தேவனிடத்தில் தைரியம் கொண்டிருந்து, நாம் செய்தது பாவம்தான், ஆனால் பாவிகளை மன்னிப்பதற்காகவே மனம் திரும்பப்படுவதற்காகவே அவர் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தார். எல்லோருடைய பாவங்களுக்காகவும் இந்த நொடி பொழுதும் செய்கிற பாவங்களுக்காகவும் அவர் மன்னிப்பதில் வல்லவராக இருக்கிறார். அதனால் இந்த குற்ற உணர்வு மாத்திரம் நம்ம இல்லைன்னா நம் ஆண்டவரிடத்தில் சொல்லிட்டு அடுத்த நொடி பொழுதிலே என் பாவங்கள் முழுமையாக என் தேவன் என்னை விடுதலை ஆக்கிவிட்டால் நம்ம விசுவாசிக்கும் போது இந்த குற்ற உணர்வு நம்மளை விட்டு நீங்கி போவோம். அப்படி இருக்கும்போது நீங்கும் போது நியாயப்பிரமாண காரியத்திலோ நியாய தீர்ப்பு நாட்களிலோ நமக்கு எந்தவித காரியமான வெளிப்பாடு இருக்காது. ஏனென்றால் பாவிகளை நீதிமானாக்கிறவரிடத்தில் விசுவாசமாய் இருந்தால் அவருடைய விசுவாசமே அவனுக்கு நீதியாக எண்ணப்படும் என்ற வார்த்தையின்படி ரோமரில் நாலஞ்சில் வார்த்தையின்படியே நமக்கு நடக்கும். அதனால் அந்த குற்ற உணர்வை நீக்கிப்படுங்க. எப்படிப்பட்ட குற்ற உணர்வாக இருந்தாலும் அவரிடத்தில் ஒரே அறிக்கை அறிக்கை இட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா, என் பாவம் இருந்து விடுதலை பண்ணிவிட்டார், என்னை மன்னித்து விட்டார், அந்த வந்த ஒரே விசுவாசத்தோட உங்களோட அறிக்கை ஜெயத்தில் ஆகும்படியாக விசுவாசிங்க. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தம் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க தேவனை உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.